வர வர குழம்பு நல்லாவே இருக்கிறது இல்ல. யார் சமைக்கிறது?
பாட்டி தாங்க.
பாட்டியா? இனிமேல் பாட்டி சமைக்க வேண்டாம்னு சொல்லு. இனி சமைச்சாங்கன்னா உன்னதான் கேட்பேன்.
ம். ஆ,
ஐயோ பாட்டி கையெடுத்துட்டாங்க.
ஐயோ பாட்டி, சொன்னா கேட்கறது இல்ல. ஃபர்ஸ்ட் அங்கிருந்து போங்க.
நம்மளுக்கு என்னாச்சுன்னு பார்க்காம நம்மளையே திட்டுறான்.
அம்மு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
எங்க கிளம்பிட்டீங்க பாட்டி?
என் பேர பாட்டியாவே மதிக்கிறது இல்லை.
யார் சொன்னாங்க?
அவன் என் மேல பாசமே இல்லைம்மா, விடம்மா, நான் போறேன்.
பாட்டி ஒரு நிமிஷம் அவரை பத்தி முழுசா தெரிஞ்சிட்டு போங்க.
சின்ன காய்ங்கிறனால பரவாயில்ல, இது பெருசு ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா ஐயோ இனிமேல் பாட்டி எதுவுமே செய்ய விடாம பாத்துக்கணும்.
ஏங்க நான் சமைச்சது எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்குமா.
என்னங்க அவ்வளோதானா? ஓ, உங்க அம்மா சமைச்சிருந்தா பாராட்டி இருப்பீங்க.
அப்படிலாம் இல்லம்மா, எனக்கு உன்னை விட எங்க அம்மா விட எங்க பாட்டி வைக்கிற குழம்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட கைப்பக்குவம்லாம் யாருக்குமே வராது.
ஏன் அன்னைக்கு சண்டை போட்டீங்க?
அவங்க வயசானவங்கம்மா, இதுக்கு மேல அவங்க வேலை செய்யக்கூடாது. பாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதான் அப்படி சொன்னேன்.
இப்ப கூட உங்களுக்கு தான் பாட்டி மருந்து வாங்க போயிருக்காரு.
பாட்டி என்னாச்சு?
டேய், நான் வேலை பார்க்கலைன்னா இதெல்லாம் யார் பண்ணுவாங்க?
அதுக்கு தான் நீங்க ஒருத்தி வச்சிருக்கேன்.
ஏய்.